ரிஷபராசி சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் ஒரு அம்சம் இருக்கு. என்ன காரணம்னா, சந்திரன் உங்க ராசியில தான் உச்சமடைகிறார், சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். ஒரு அன்பா ஒரு சின்ன பொருளை நீங்க பரிசா கொடுத்தா கூட அவங்க வீட்டுல ஒரு ஏதோ ஒரு லக்ஷ்மிகிட்ட இருந்து ஒரு வரம் வாங்கின மாதிரி. அதுலயும் ரிஷபராசி பெண்கள் இடத்துல மனப்பூர்வமா அவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு ஒரு வாழ்த்து வாங்கி ஏதோ ஒரு பொருளோ ஒரு ரூபாய் நாணயத்தையோ நீங்க கையில வாங்கிட்டீங்கன்னா நீங்க பாக்கியசாலி. ரிஷபராசிக்காரர்கள் வீட்டுல எப்பயுமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கோவில் தீர்த்தம் இருந்து கொண்டே இருக்கும். காரணம் சந்திரன் உச்சம் பெறதுனால. அப்ப இது ஒரு நில ராசி அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு துக்கமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, எந்த காரியமும் நடக்கல, ஒரு சின்ன தொழில் கூட முடங்கி போயிருச்சு அப்படின்னு சொன்னா ராசியாதிபதி சுக்கிர பகவானா வர்றதுனால சுக்கிரனுக்கே உண்டான வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. குருவாழ்க, குருவே துணை. ரிஷபராசி சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் ஒரு அம்சம் இருக்கு. என்ன காரணம்னா, சந்திரன் உங்க ராசியில தான் உச்சமடைகிறார், சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். எனவே ஒரு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் லக்ஷ்மி கடாட்சியமும் உங்களிடத்துல இருக்கும். உங்களால ஒரு நல்ல ஒரு லக்ஷ்மிகரமான ஒரு விஷயங்களை, ஒரு வாழ்த்துக்களை நீங்க இன்னொருத்தருக்கு சொன்னீங்க, நல்லா இருப்பீங்க, இவங்க நல்லா இருப்பாங்க, என்கிட்ட இருந்து ஒரு பொருளை நான் அவங்களுக்கு மன மகிழ்ச்சியோட கொடுத்தேன், சந்திரன் உச்சம் பெறதுனால கொடுத்தேன் அப்படின்னா அந்த பொருள் அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு. ஒரு அன்பா ஒரு சின்ன பொருளை நீங்க பரிசா கொடுத்தா கூட அவங்க வீட்டுல ஒரு ஏதோ ஒரு லக்ஷ்மிகிட்ட இருந்து ஒரு வரம் வாங்கின மாதிரி. அதுலயும் ரிஷபராசி பெண்கள் இடத்துல மனப்பூர்வமா அவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு ஒரு வாழ்த்து வாங்கி ஏதோ ஒரு பொருளோ ஒரு ரூபாய் நாணயத்தையோ நீங்க கையில வாங்கிட்டீங்கன்னா நீங்க பாக்கியசாலி. சூட்சமம் அங்க இருக்கு. காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு தனஸ்தானம். ஒரு தனலட்சுமியை, ஒரு பாக்கியலட்சுமியை, ஒரு சந்தான லட்சுமியை நேரடியா நீங்கள் தரிசனம் பண்ணுவதற்கு சமம். அப்ப ரிஷபராசிக்காரர்களிடத்துல ஐந்துக்கு அதிபதி புதனாக வருவதனால லக்ஷ்மியினுடைய அம்சம் உங்களுக்கு, ராசியாதிபதி சுக்கிரனுடைய அம்சம் இருந்தாலும் பச்சை நிறத்திலே இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் வந்து எப்படி இருக்கணும்னா மஞ்சள் நிறத்துல இருக்கணும். லக்ஷ்மி வந்து பச்சை நிறத்துல இருக்கணும். ஒரு கால் அப்படி முன்ன வச்சு வீட்டுக்குள்ள அந்த செல்வங்களை எல்லாம் கொண்டுட்டு வர மாதிரி ஒரு படம் நீங்கள் புதன்கிழமையில அவசியம் போய் வாங்கி வந்து உங்கள் பூஜை அறைகளை அவசியம் வைக்க வேண்டும். இது ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுடைய வீட்டிலும் லக்ஷ்மி ஏற்கனவே இருக்கிறாங்க, இன்னொரு லக்ஷ்மி வருவதற்கு சமம். அடுத்து ரிஷபராசிக்காரர்கள் வீட்டுல எப்பயுமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கோவில் தீர்த்தம் இருந்து கொண்டே இருக்கும். காரணம் சந்திரன் உச்சம் பெறதுனால. அப்ப இது ஒரு நில ராசி அப்படின்னு சொல்றாங்க. பூமியில இருக்கக்கூடிய, பூமியில் விளையக்கூடிய அனைத்து பொருட்களும் ரிஷபராசிக்கு சொந்தம்.
அப்ப நீங்க இயற்கையிலேயே புதன் பகவான் தனாதிபதியா வர்றதுனால மரம், செடி, கொடி, இலைகளை பராமரிப்பதிலும் பாதுகாப்பதிலும் ரொம்ப மகிழ்ச்சி அடைவீங்க. அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு துக்கமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, எந்த காரியமும் நடக்கல, ஒரு சின்ன தொழில் கூட முடங்கி போயிருச்சு அப்படின்னு சொன்னா உங்க கையினால மண் எடுத்துட்டு வந்து, செம்மண் எடுத்துட்டு வந்து ஒரு பூச்செடிக்கு போட்டு அந்த செடியை நீங்கள் பராமரித்து வருவது மிகப்பெரிய லட்சுமி கடாட்சியத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களும் நீங்க ஏதாவது ஒருத்தருக்கு பரிசா கொடுக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கும் அது நன்மையாக இருப்பதற்கு மலர் செடிகளை பரிசாக கொடுங்கள். அதற்கு அது வந்து உங்களுக்கு லட்சுமி கடாட்சியத்தை தேடி கொடுக்கும். ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களும் வீட்டுல நிச்சயமா மகாலட்சுமி தீபம் ஏத்துவீங்க. அதுல வெள்ளியில் செய்யப்பட்ட தீப விளக்கு இருப்பது ரொம்ப சிறப்பு. அதுல இன்னும் சூட்சமமா ராசியாதிபதி சுக்கிர பகவானா வர்றதுனால சுக்கிரனுக்கே உண்டான வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. பசு நெய்யினால தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுடைய வீட்டிலையும் தாமரை மணி மாலை அவசியம் இருக்க வேண்டும். துளசி தீர்த்தம் அவசியம் இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சியம் மிக மிக அருமையாக இருக்கும். ஒரு 5 மூலிகைகள் இருக்கு. இந்த 5 மூலிகைகளை நீங்க பயன்படுத்துங்க, பெரிய செல்வ வளங்களை நீங்கள் ஈட்டுவீர்கள். ரிஷபராசிக்காரர்கள் வீட்டில் செல்வ வளம் பெறுவதற்கு, மகாலட்சுமி குடியேறுவதற்கு சாம்பிராணி, குங்கிலியம், அகில், மகிசாட்சின்னு ஒரு மூலிகை இருக்கு. இதோட வெண்கடுகு, மருதாணி விதை சேர்த்துக் கொள்வது மிக சிறப்பு. அது மகிசாட்சி என்பது ராகு பகவானுடைய அம்சமாக சொல்லப்படுவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள், தீய சக்தி, கெட்ட கண் பார்வை உங்களிடத்துல சுத்தமா வரவே வராது. இதையெல்லாம் கலந்து வீட்டுல தூபம் ஏற்றுங்க, மிகப்பெரிய ஒரு செல்வ வளம் உங்களிடத்துல வரும். அடுத்ததா ரிஷபராசிக்கு பெரிய தடையா இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தொழில் ஸ்தானத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாக்யாதிபதியே தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான். அப்ப எல்லா காரியமும் செஞ்சிருவீங்க, எல்லாத்துலையும் முடிவெடுத்துருவீங்க, எல்லாத்தையும் ரொம்ப அழகா அறிவுபூர்வமா யோசிச்சு பண்ணிருவீங்க. பண்ணி முடிச்சுட்டு ரிசல்ட் எடுக்க போகும்போது ஒரு தயக்கம் வரும், ஒரு தடை வரும், ஒரு பிரச்சனை வரும் உங்களுக்கு. அந்த இடத்துல ஒரு தெய்வீக சக்தி, தெய்வீக உதவி உங்களுக்கு வேணும். அப்ப ஈஸியா நீங்க வந்து என்ன செய்யலாம், அந்த காரியத்தில் வெற்றி பெறலாம். அப்ப சனி பகவானுக்கு பிரீத்தி அப்படின்னு சொல்லக்கூடியதை தர்மம்னு சொல்றோம். ரிஷபராசிக்காரர்கள் தர்மத்திற்கே பிறந்த ராசி என்பதனால நீங்க வந்து வயதான முதியோர்களுக்கு 9 பேருக்கு குடை வாங்கி கொடுங்க, காலனின்னு சொல்லக்கூடிய செருப்பு வாங்கி கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு வீடு, வாசல், சொத்து, சுகம், பூமி அத்துணை அமைச்சு கொடுக்கணும்னா சூரிய பகவான் தான் கொடுக்கணும். அவர் தான் 4ஆம் இடத்து வீடு, மனை, வாகன கிரகம். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு நல்ல லக்ஸரியான ஒரு காரு, வீடு, சொந்த வீடு. இந்த வருஷம் நான் வாடகை வீட்டுல இருக்கேன், அடுத்த வருஷம் எனக்கு சொந்த வீடு அமைய போது. நான் இன்னைக்கு வாடகை கார்ல போயிட்டு இருக்கேன், ஆட்டோவில் போயிட்டு இருக்கேன், சொந்த வாகனம் வாங்க போறேன், நகையெல்லாம் அடமானத்துல இருக்கு, எனக்கு நகையெல்லாம் திருப்ப போறேன் அப்படின்னு சொன்னா சனி பகவான் மனசு வைத்தால் ரிஷபராசிக்கு சகல செல்வங்களும் வந்து கிடைக்கும். சனி பகவான் எப்ப மனசு வைப்பார்னா தானம் தர்மங்கள் செய்ய செய்ய சனி பகவான் மனது வைப்பார். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் சூரியனுடைய அம்சம் பெற்ற அந்த உச்சி வெயில தாங்க முடியாத நேரத்துல நடக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு குடை தானமும் செருப்பு தானமும் வாங்கி கொடுக்க அவர்கள் ஆத்மா சந்தோஷமடைந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல கர்ம பாதிப்பு குறைந்து செல்வ வளம் நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அழகு அறிவு இரண்டும் இருந்தும் கூட திருமண வாழ்க்கையில ஒரு போர்க்களம் இருந்து கொண்டே இருக்கு. அது எல்லாருக்கும் இல்லை, சில லக்ன அமைப்புல. அதை தான் சொல்லுவாங்க, ஏழில் குஜன் சனி இருந்து சுங்கந்தனை பொல்லால் இருந்து நோக்கில் கொண்ட குடும்பத்தை பிரிந்து போவாங்க. அந்த குடும்பம் என்பது திரும்ப ஒன்று சேருவதே ரொம்ப பிரச்சனையா இருக்குமா. ஏழாம் இடத்துல சனியும் செவ்வாயும் இருந்தாலும் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராகு கேதுகளோடு சம்பந்தப்பட்டாலும் இப்பேற்பட்ட பிரச்சனைகள்லாம் வருதான். இதை நல்ல அதிர்வலைகளை உருவாக்குவதன் மூலியமாக நீங்கள் உங்க மன வாழ்க்கையை திருப்திப்படுத்திக் கொள்ளலாம். திருமணம் ஆகாத கஷ்ட நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண உதவி செய்யுங்கள். ஏற்கனவே திருமணம் ஆகி சில பிரச்சனைகளோடு கஷ்ட நிலையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லுங்க. அந்த குடும்பம் ஒன்று சேருவதற்கான முயற்சிகளை உங்க தலைமையில எடுங்க. நிச்சயமாக ஒரு ரிஷபராசிக்காரர்கள் மனம் வைத்தால் திருமணமே தடையா இருக்குங்க, திருமணமே பிரச்சனையா இருக்குங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கவங்களுக்கு கூட அவங்க மனப்பூர்வமா வாழ்த்துனா அவங்க வாழ்க்கை சிறப்படையும். ஏனென்றால் மகாலட்சுமியினுடைய சொரூபம் உங்களிடத்துல இருக்கு. இது உங்களுக்கு காலபுருஷனுக்கு தனராசி குடும்ப ராசி அப்படின்னு சொல்லலாம். குருவாழ்க, குருவே துணை.